கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்துக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி. அவன் நிலைநிறுத்தப்படுவான். தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறாரே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நாம் மற்றவர்களை குற்றப்படுத்துவது அவருக்கு விருப்பமில்லை என்று சுட்டி காட்டுகிறார். இந்த வசனத்திலே சொல்லுகிறார், ஒரு வேலைக்காரன் இன்னொருவனுடைய வேலைக்காரன் இருக்கும் பொழுது அந்த வேலைக்காரனை பற்றி நாம் ஏன் நியாயம் தீர்க்க வேண்டும்? அவனை ஏன் நாம் குற்றவாளியாக தீர்க்க வேண்டும்? ஏனென்றால் அவன் விழுந்தாலும் நின்றாலும் அவனுடைய எஜமானுக்குத்தான் அவன் உத்தரவாதி. தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறாரே, அவன் நிலைநிறுத்தப்படுவானே. நாம் ஒரு வேலைக்காரனை குற்றவாளி என்று தீர்க்கும் பொழுது அவனுடைய எஜமான் அல்லது தேவன் அவனை நிலைநிறுத்தும் பொழுது அது நமக்கு நன்றாக இருக்காது. நன்றாக இருக்காது என்றால் நாம் சொன்னது அது தவறாக போய்விடும். அதைதான் தேவன் ரோமர் 8ஆம் அதிகாரம் 33, 34 வசனங்களிலே இப்படி சொல்லுகிறார். தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்கள் ஆக்குகிறவர். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. அதாவது தேவன் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? அது ஒரு ஊழியக்காரராக இருக்கலாம், அது ஒரு விசுவாசியாக இருக்கலாம். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறதற்கு நாம் யார்? ஏனென்றால் தேவன்தான் அவர்களை நீதிமான்கள் ஆக்கியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால தான் அவர்கள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறார், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலிருந்து நாம் எல்லாருக்காகவும் வேண்டுதல் செய்கிறார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த நாட்களிலே நாம் மற்றவர்களை குறை சொல்லும் பொழுது ஒருவேளை நம்முடன் வேலை செய்கிறவர்களாயிருக்கலாம், நம் குடும்பத்தில் உள்ளவர்களாயிருக்கலாம், அக்கம் பக்கத்தினராயிருக்கலாம், சபையிலே நம்மோடு ஆராதிக்கிற விசுவாசிகளாயிருக்கலாம், ஊழியராயிருக்கலாம். யாரென்றாலும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்றால் அல்லது இன்னொரு எஜமானுடைய வேலைக்காரன் என்றால் நாம் அவர்களை மேல் குற்றம் சாட்டாதிருப்பது நமக்கு நல்லது. ஏனென்றால் அவர்கள் நமக்கு உத்தரவாதி அல்ல. இயேசுவே அவர்களை அவருடைய சொந்த இரத்தத்தாலே மீட்டெடுத்திருக்கிறார். அந்த எஜமான் யார் நியமித்தாரோ அந்த எஜமானுக்கே அவன் உத்தரவாதம் சொல்ல வேண்டியதாயிருக்கிறது. ஆகவே நாம் அந்த இடத்திலே போய் நாம் பல காரியங்களை பேசி பல காரியங்களை நாமும் குழப்பி மற்றவர்களையும் குழப்பாதபடிக்கு நம்மை நாமே காத்து கொண்டால் அது தேவனுக்கு பிரியமாயிருக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் மற்றவர்கள் மேல் நாங்கள் குற்றம் சாட்டாதபடிக்கு நாங்கள் கர்த்தருக்கு பிரியமாயிருக்க வேண்டும் என்பதே தேவன் எங்களுக்கு திட்டமும் தெளிவுமாக சொல்லியிருக்கிறபடியால் நன்றி. அப்படிப்பட்ட கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாருங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.